வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து மிதுன ராசியை மலர் மருத்துவம் பற்றி பார்க்கலாம். மிதுனம் ராசின்றது புதனுடைய வீடுன்றதுனால அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நல்லா இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் என்னதான் புதனுடைய வீடாக இருந்தாலும் அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் அவர்கள் எடுத்த முடிவின் மீது நம்பிக்கை இல்லாமல் எல்லார்கிட்டையுமே போய் கேட்டுனே இருப்பாங்க, இந்த முடிவு சரியா, இந்த முடிவு சரியான்னு சொல்லிட்டு. அதனால மிதுன ராசிக்காரர்கள் புதனுடைய வீடுன்றதுனால செராட்டோ என்ற மலர் மருத்துவம் அவர்கள் ரெகுலராக எடுத்துட்டாங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறை எடுத்தால் கூட போதும். ரெகுலராக எடுத்தாங்கன்னா தன் மீது நம்பிக்கை ஏற்பட்டு நல்லா தைரியமாக வந்து அவர்கள் எல்லா வேலையும் சுய முயற்சிகளோட வெற்றி அடைய செராட்டோ என்னும் மலர் மருந்தை தினந்தோறும் எடுத்துக்கொள்வது சால சிறந்தது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.